Hi friends, இந்த வாரத்திற்குரிய சகல காரியங்களிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் மூன்றாம் வசனம் நம்ம வாசிக்கும் பொழுது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று இந்த வேத வசனத்துல நாம பார்க்கிறோம். நம்ம அநேக நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு யோசிச்சிருப்போம், அதை குறித்து நம்ம சிந்திச்சிருப்போம். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நம்ம நன்மையானபடி வாழ்ந்தா நல்லா இருக்கும். யாருமே ஒரு வறுமையில, ஒரு கஷ்டத்துல, ஒரு உபத்திரவத்துல வாழணும்னு நம்ம நினைத்ததில்லை. எல்லாருக்குமே ஒரு நல்ல நிலையில வாழணுன்ற ஒரு ஆசை, ஒரு கனவு, அதை குறித்த யோசனை கண்டிப்பா இருக்கும். ஆனா அநேக நேரங்களை நம்ம நினைக்கிறது என்னன்னா, நம்ம அதை யோசித்து இருக்கும்பொழுது இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா, இதெல்லாம் நம்ம சக்சஸ் பார்க்க முடியுமா, என்னுடைய பலனே கொஞ்சம் தானே, என்னால இதெல்லாம் வந்து கடந்து வர முடியாது என்று சொல்லி நீங்க ஒருவேளை நினைப்பீங்கன்னா, எங்க வசனம் அழகா சொல்லுது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஏன் செய்கையை குறித்து சொல்றாருன்னா, நிறைய நேரங்கள்ல நாம எடுக்கிறோம் பாருங்க சில ஸ்டெப்ஸ், அதனுடைய வழிகள், அதனுடைய செயல்கள், அது தப்பா போச்சுன்னா நாம நினைக்கிற காரியங்களை வந்து சாதிக்க முடியாது, நம்ம யோசிக்கிற அந்த ஆசைப்படுகிற விஷயத்தை அடைய முடியாது. அதுதான் வசனம் சொல்லுது. ரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன், இதே பதினாறாம் அதிகாரத்துல, மனுஷனுடைய வழிகள் எல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்ப நம்முடைய வழிகள்ல கூட சில நேரங்கள்ல ஒரு தவறான பாதைகளை பார்க்க முடியும். நாம கரெக்டா போறோம்னு நினைப்போம், ஆனா அதுல ஒரு மிஸ்டேக் நடந்த அப்புறமா நம்மளுடைய கனவு, நம்முடைய நோக்கம் எல்லாமே அங்க வந்து முடிவடைகிறது நீங்க பார்க்க முடியும். அது முடிவடையாம போகிறதுக்கு இங்க வசனம் அழகா சொல்லப்படுது, உங்களுடைய செய்கை, ஆண்டவர் நான் இதை செய்ய போறேன்பா, என் வாழ்க்கையில வாங்க, நான் இது குறித்து ஒரு ஆசையோட, ஒரு கனவோட, எதிர்காலத்தை குறித்து, அது குறித்து ஒரு நோக்கத்தோட நான் இருக்கிறேன் சுவாமி, எனக்கு உதவி செய்யுங்கன்னு நீங்க கேட்பீங்கன்னா, நீங்க முதல்ல செய்ய வேண்டியது உங்க செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதை கர்த்தருக்கு ஒப்புவிக்கும் போது உங்க யோசனைகளை கர்த்தர் உறுதிப்படுத்த வல்ல வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. அவரிடத்துல ஒப்பு கொடுத்து நீங்க தொடர்ந்து உங்களுடைய காரியங்களை நம்பிக்கையோடு செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen. Amen.